ஹாய் மக்களே, இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, பெருமாள் கோயிலில் நம்ம வாங்கி குடிப்போம் இல்லையா துளசி தீர்த்தம், அதுதான் நம்ம வீட்டிலையே எப்படி ரொம்ப ஈஸியாக செஞ்சு நம்ம வீட்டில் சாமிக்கும் கும்பிடலாம், நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிடலாம். அதுக்கு ஒரு தீர்த்தம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச இந்த துளசி தீர்த்தத்தை எப்படி செய்யலான்னு பார்த்துக்கிட்டே நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ஸோ ஒரு சின்ன துண்டு அளவு பச்சை கற்பூரம் எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு கிளாஸ் தண்ணி அளவுக்கு தான் நான் இங்கே சொல்லிகிட்ருக்கேன். சில ஒரு நல்ல ஒரு பெரிய செம்பில் வைக்கிறீங்க தம் தண்ணினா நீங்கள் அந்த அதுக்கேற்ற மாதிரி இதை அளவு வந்து அதிகப்படுத்திங்க. பச்சை கற்பூரம் அளவாகவே போட்டுக்கோங்க, போதுமானதாக இருக்கும். ஏலக்காய் வேணால் ஒன்றாரோ ஒன்றோ ரெண்டோ அதிகப்படுத்திக்கோங்க. ஸோ இது அந்த அளவுக்கு நுணுக்கி எடுத்துட்டிங்கன்னா போதுங்க. தட்டி போட்டாலே நல்ல மணமாக இருக்கும். அந்த வாசனை, அந்த கோயிலில் கிடைக்கிற அந்த உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு முழுமையாக உணர முடியுங்க. ஸோ துளசியில் பார்த்திங்கன்னா மூலிகைகளுடைய அரசி தான் துளசின்னு சொல்லுவாங்க. துளசிக்கு பொதுவாகவே சளி இருமல்லேருந்து நம்மளை பாதுகாக்கிற குணம் அதிகம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும், டைஜஷன் அதிகப்படுத்தும். பச்சை கற்பூரம் பார்த்திங்கன்னா தோலில் இருக்க இச்சிங், அந்த பூச்சிக்கடிலாம் சொல்லுவாங்களே, அதெல்லாம் போக்கக்கூடிய குணம் உண்டுங்க. ஸோ ஃபைனலாக ஏலக்காய். ஏலக்காய் பார்த்திங்கன்னா டைஜஷன் சிஸ்டத்தை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணும். ஃப்ரெஷ் அதை குடு அந்த அந்த வாசனையே செமையாக இருக்கும் இல்லையா, ஒரு ஃப்ரெஷ் ப்ரீத் கொடுக்கும். ஆன்டி இன்ஃப்ளமேட்ரிங்க அது வந்து. ஸோ நமக்கு எல்லா விதத்துலேயுமே இந்த மூணுமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால தான் அந்த காலத்தில் கோயிலெல்லாம் கொடுத்துருக்காங்கங்க. ஸோ எல்லாருடைய மனசும் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கணுன்றது தான் இந்த தீர்த்தத்தோட முக்கியமான ஒரு விஷயங்க. ஸோ உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தமைக்கு நன்றிகள்.